சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கக்கூடிய தேர்வு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா UGTRB. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு UGTRB BRTE exam இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு. ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடம், தமிழை தொடர்ந்து இங்கிலீஷ், ஸோ இதற்கு அடுத்தபடியாக மேத்தமெட்டிக்ஸ், ஹிஸ்டரி, ஜியாகிரபி. ஸோ இந்த பாடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பேஜ் ஆனது சரிங்களா நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நவம்பர் ஒன்னுல இருந்து இந்த ஃப்ரீ பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி போறோம். நவம்பர் பதினைந்து இறுதி நாள். ஸோ இந்த இறுதி நாளாக இருக்கக்கூடிய நவம்பர் பதினைந்துக்குள்ள தமிழ் பாடம், English, maths, history, geography. So இதற்கு ஃப்ரீ பேஜ் நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ அதுல குறிப்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு முடிச்சிட்டோம். அப்ப இந்த தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் எவ்வாறு இந்த ஃப்ரீ பேஜில் இணைவது, தமிழ் மட்டும் இல்லை, இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கிலீஷ், மேக்ஸ், ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி ஜியாகிரபி ஆசிரியர்கள் இணைந்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த ஃப்ரீ பேஜில் என்னென்ன உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லேயே நம்ம கொடுத்துறோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு ஒன்லைனர், சரிங்களா, ஒன்லைனருக்கு அடுத்து கொஷின் ஆன்சரோட பேங்க் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். வீடியோ கிளாஸஸை தொடர்ந்து டெஸ்ட் பேஜ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடிய பகுதி டெஸ்ட் பேஜ். ஸோ இதை எல்லாத்தையுமே ஒரே இடத்துல ஃப்ரீயாக பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை தான் சுபைக்குழுவானது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஏற்கனவே இதனை குறித்த தெளிவான வீடியோ நேற்றே உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஃப்ரீ பேஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு எக்ஸாம் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா UGTRB எக்ஸாம், ஸோ அதுக்கடுத்து trb beo exam. So இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பேஜ் ஆனது நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது போக நம்முடைய சுபிக்குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல எந்த தேர்வு டிஆர்பி எந்த ஒரு தேர்வு அறிவித்திருந்தாலும் அதை முழுமையாக பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக ஃப்ரீயா இன்னொரு பேஜ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Subi team free question bank page சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த UGTRB பேப்பர் டூவில் தமிழ் பாடத்திற்கான குரூப் இது. டிஆர்பியில் பிஇஓ எக்ஸாமிற்கான குரூப் இது. அப்போ இந்த குரூப் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா PGTRB நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களா, அதற்கான கொஷின் ஆன்சர் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி UGTRB அட்டன் பண்ணுறீங்களா, அதே மாதிரி பிஇஓ எக்ஸாம், அதே மாதிரி டிஎன்டிஇடி எக்ஸாம். ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல் இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், கொஷின் பேங்க் இருக்கும். ஸோ இந்த நான்கு தேர்விற்கும். மற்றபடி ஒன்லைனர், டெஸ்ட் பேஜ், கிளாஸஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்ன செய்யல, ப்ரொவைட் பண்ணலை. ஸோ இது ஒரு ஃப்ரீ பேஜ். ஸோ இந்த ஃப்ரீ பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தேர்வுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் study material plus question bank இருக்கும். ஸோ அடுத்து செப்பரேட்டாக ரெண்டு பிரிச்சிருக்கோம். ஒன்று யூஜிடிஆர்பிக்கும் இன்னொன்று பிஇஓ எக்ஸாம் இருக்கும். ஸோ இந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பிஇஓ எக்ஸாமிற்கு எப்படி இணையணும், எப்படி பயன்படுத்தணும், ஸோ எல்லாத்தையுமே நேற்று மாலை உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் தமிழ் குரூப் இதை எப்படி பயன்படுத்தணும், ஏன்னா ஃப்ரீ குரூப் ஒன்று நம்ம கொடுத்துருக்கோம், இதில் எல்லாமே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் மட்டும்தான் இருக்கும். அப்போ கிளாஸஸ் வேணும், டெஸ்ட் வேணும். ஸோ இதற்கு என்ன பண்ணணும்னா இந்த இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக சுபி குழுவுக்கு எந்த பேமெண்ட்டும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆப்ஸை பயன்படுத்துவதற்கு மொபைல் ஆப்ஸிற்கு மட்டும் நுழைவு கட்டணம் ரூபாய் ஃபைவ் ஹண்ட்ரடு நீங்கள் பே பண்ணி இந்த குரூப்பில் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணுறது எல்லா ப்ராசஸும் நான் நேற்றே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஸோ ப்ளே ஸ்டோரில் போய் SUBHI LEGENDRY EDUCATION mobile ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதையே வச்சுக்கலாம். இன்ஸ்டால் பண்ணாத பட்சத்தில் இன்ஸ்டால் பண்ணிட்டு, இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ இந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண், ஸோ இந்த எண்ணிற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை ஆப் இன்ஸ்டால் நம்பர் சொல்லி நீங்கள் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா அந்த குரூப்பில் நான் உங்களை ஆட் பண்ணிட்டு மெசேஜ் கொடுத்துருவோம். அது பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க, மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹோம்னு இருக்கும், அதுக்கடுத்து பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை உங்களை ஆட் பண்ண பிறகு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா UGTRB பேப்பர் டூ தமிழ் டீம்னு இருக்கும். நீங்கள் யூஜிடிஆர்பிக்கு சேர்ந்தீங்கன்னா.
பிஇஓ எக்ஸாம் இருக்குன்னா T R B B E O exam two thousand twenty five question answer பேங்க்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தேர்விற்கும் சுபி குழுவினுடைய ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறீங்கன்னா Subi team free question answer bank பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே பிஇஓக்கு எப்படி ஜாயின் பண்ணணும்னு நேற்று வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பேப்பர் டூ தமிழுக்கு, அப்போ பேப்பர் டூ தமிழ்ங்கிற கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளும் பொழுது ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு UGTRB தமிழ் பேஜ்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கொஷினோட பிளான் ப்ளஸ் கொஷின் அதற்கான ஆன்சர் இருக்கும். அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதை கிளிக் பண்ணுறீங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட ஃபுல் டெஸ்ட் கொஷின், ஃபுல் டெஸ்டோட ஆன்சர் இருக்கும். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஃபுல் டெஸ்ட் இருக்குது, ஃபுல் டெஸ்டோட கொஷின்ஸ் இருக்குது. அடுத்து இலக்கணத்திற்கு என்று ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட மெட்டீரியல் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு. அடுத்து மேஜர் தமிழுக்கு கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொஷின்ஸ் அதாவது மெட்டீரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக கொஷின் பேங்க், கொஷின் பேங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸாக இதில் கொஷின் பேங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கொஷின் பேங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ question bank, study material, Tamil eligibility டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோன்னு ஒரு செக்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் அதில் உங்களுக்கு கிளாஸஸ் ஃபுல்லாமே அதில் ஒன் பை ஒன்னாக அப்லோட் ஆக ஆரம்பிக்கும். கிளாஸஸை நீங்கள் வீடியோங்கிற செக்ஷனில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ செக்ஷனை முடிச்சுட்டு ஸ்டடி மெட்டீரியல் செக்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், எல்லா ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. இதை செப்பரேட்டாக நீங்கள் வாங்குற பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஃப்ரீ வெர்ஷனில் எல்லா தேர்வுக்கும் பிஜி, யூஜி, பிஇஓ எல்லாத்துக்கும் ஒரே இடம்னா உங்களுக்கு study material plus question bank மட்டும் இருக்கும். எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், பேஜஸ், ஸ்டோர், அதுக்கடுத்து சேட்டுன்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த சேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், வாட்ஸ்அப் மாதிரியே உங்களுக்கு UGTRB பேப்பர் டூ குரூப்னு ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதில் இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர், ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு அதில் நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருப்போம். ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு தேர்வுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதில் உங்களுடைய வெற்றியை பதிப்பதற்கான சுபிக்குழு உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி.